இந்தியன் டூ படம் பார்ப்பவர்கள் எல்லாம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜை நினைத்தால் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்கிறார்கள். சங்கர் செய்த சம்பவத்தை பார்த்துவிட்டு லோகேஷ் நினைத்து வருத்தப்படுகிறார்கள். உலக நாயகன் கமல்ஹாசன் சேனாபதியாக மிரட்டியிருக்கும் இந்தியன் டூ படம் நேற்று ரிலீஸ் ஆனது. படம் துவங்கியதுமே ரசிகர்களுக்கு ஒரே ஆச்சரியம். உலக நாயகன் கமல்ஹாசன் என வரும் டைட்டில் கார்டுக்காக இயக்குனர் சங்கர் மெனக்கெட்டிருக்கிறார். கமலுக்காக ஸ்பெஷலாக டைட்டில் கார்டு போட்டு ஆண்டவர் ரசிகர்களை ஆனந்த கண்ணீர் விட வைத்து விட்டார். எங்க ஆண்டவர் மீது உங்களுக்கு இம்புட்டு பாசமா சங்கர் சார்? இத்தனை நாள் தெரியாமல் போய்விட்டதே. ஆண்டவரின் பல்வேறு அவதாரங்களை காட்டி கண்கலங்க வைத்து விட்டீர்கள். ஆண்டவரின் நம்பர் ஒன் ரசிகராக இருப்பீங்க போலேயே சங்கர் என்கிறார்கள் கமல்ஹாசன் ரசிகர்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நினைவு வந்தது. கமலின் நம்பர் ஒன் ரசிகர் நான் தான், அந்த இடத்தை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என அடம் பிடித்து வருகிறார் லோகேஷ். அவர் கமலை வைத்து இயக்கிய vikram படத்தில் கூட இப்படி ஒரு டைட்டில் கார்டு வரவில்லை. ஆனால் மாத்தி யோசி டைட்டில் கார்டு போட்டு லோகேஷ் கனகராஜை அசால்ட்டாக ஓவர்டேக் செய்துவிட்டார் Shankar. Sorry Lokesh, number one spot Shankar சாருக்கு போயிடுச்சு, அதை நினைச்சு அழக்கூடாது சரியா என்று கமல்ஹாசன் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். கமல்ஹாசனின் முரட்டு ரசிகனாக இருப்பார் போன்று ஒரு kamal வெறியனால் மட்டுமே இப்படி யோசித்து டைட்டில் கார்டு போட முடியும் என இந்தியன் டூ படம் பார்த்தவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அந்த டைட்டில் கார்டை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். மேலும் படம் முடிந்த பிறகு வரும் இந்தியன் த்ரீ ட்ரெய்லரும் அனைவரையும் மிரள வைத்திருக்கிறது. வீரசேகரனை பார்க்க ஆறு மாதங்கள் காத்திருக்கத்தான் வேண்டுமா சங்கர் சார்? கொஞ்சம் சீக்கிரமா ரிலீஸ் செய்தால் நன்றாக இருக்கும். ட்ரெய்லரே தீயாக இருக்கிறது. அப்படி என்றால் படத்தை பற்றி சொல்லவா வேண்டும் என kamal ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று வெளியான இந்தியன் டூ படத்தின் இறுதியில் திரையிடப்பட்ட இந்தியன் த்ரீ ட்ரெய்லரை சோசியல் மீடியாவில் நெட்டிசன்கள் லீக் செய்து படக்குழுவுக்கு பயங்கர தலைவலியை உண்டாக்கிவிட்டது. அனிருத் இசையில் இடம்பெற்ற பாரா பாடல் ஃப்ரீ ஹிட் பாடலாச்சே, அதை எப்படி இந்தியன் டூவில் வைப்பார்கள் என நினைத்த ரசிகர்களுக்கு அவர்கள் நினைத்தது சரிதான் என்பது போல இந்தியன் த்ரீயில் தான் அந்த பாடல் வருகிறது. ஆனால் இந்தியன் டூவின் கிளைமேக்ஸில் அந்த பாடலுடன் இந்தியன் த்ரீ ட்ரெய்லரை வெளியிட்டுள்ளனர். அதில் சேனாபதி கமல்ஹாசன் தனது தந்தையும் சுதந்திர போராட்ட வீரர் தான் என்றும் அவர் பெயர் வீரசேகரன் என அவரை பற்றிய பிளாஷ்பேக்கை சொல்கிறார். இந்தியன் த்ரீ படம் முழுக்கவே ஃப்ரீ ஹிட் போர் காட்சிகள் நிறைந்த படமாக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. சேனாபதியின் அப்பா வீரசேகரனுக்கு ஜோடியாக தான் காஜல் அகர்வாலை காட்டுவார்கள் என ஏற்கனவே யூகித்ததை போலவே காஜல் அகர்வாலை சேனாபதியின் அம்மாவாகவே காட்டியுள்ளனர். சேனாபதியின் இளமை தோற்றம் என பல விஷயங்கள் இந்தியன் த்ரீயில் இடம்பெறுவதை அந்த ட்ரெய்லரில் காட்டியுள்ளனர். இந்தியன் த்ரீ படம் முழுக்க சுதந்திரத்துக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் இந்தியாவை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள், வீட்டில் உள்ள பெண்களை எப்படி சூறையாடினார்கள், ஏன் சுதந்திர தாகம் தீயை போல கிளம்பியது என்பது தொடர்பான சூப்பரான பிளாஷ்பேக் கதையை சொல்லி இந்தியாவிற்கு சுதந்திரம் எப்படி வந்தது என தெரிந்து கொள்ளுங்கள். அதை லஞ்சம் வாங்கியும் தவறான விஷயங்களையும் செய்து கெடுத்துவிட வேண்டாம் என்று சொல்லும் படமாகவே இந்தியன் த்ரீ இருக்கும் என தெரிகிறது. இந்தியன் டூ படத்தின் இறுதியில் வரும் இந்தியன் த்ரீ ஒவ்வொரு காட்சிகளும் பியூர் கூஸ் பம்ப்ஸ் தான். தற்போது kamal மணிரத்னம் இயக்கத்தில் தக்லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.